அவர்கள் மூலமாக பனி இஸ்ரவேல் என்ற சமூகம் ஈசா சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியிலே எல்லா நபிமார்களும் வந்தாங்க. எல்லா நபிமார்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை வந்தார்கள். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியில் யாரை படைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தையே நான் படைக்கப் போவதில்லை என்று அல்லாஹ் சொன்னானோ, அப்படிப்பட்ட சையீதுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவரான யாருடைய நூறிலிருந்து இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் படைக்கப்பட்டதோ, வானம், பூமி, நட்சத்திரம், எல்லா கோள்களும், சூரியன், சந்திரன் முதற்கொண்டு எந்த நூறிலிருந்து படைக்கப்பட்டதோ அந்த நூரே முஹம்மது ஹாத்தமுன் நபி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சத்திலே அல்லாஹ் தஆலா பிறக்கச் செய்து கண்ணியப்படுத்தினான். ஏன்? தியாகம். வரலாற்றில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை போன்று யாருமே செய்திருக்க முடியாது. அவ்வளவு தியாகம். எண்பத்தாறு வயசுக்கு பிறகு பிறந்த குழந்தைய அல்லாஹ்வுக்காக வேண்டி அறுத்தாங்க. அதன் பிறகு யாருமே இல்லாத ஒரு பாலைவனத்துல கொண்டு போய் அல்லாஹ் தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களது மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விட சொன்னா கொண்டு போய் விட்டாங்க. அதன் பிறகு நம்ரூத் என்ற மன்னனோடு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அந்த சிலை வணக்கத்திற்கும் அவன் என் நான் தான் ரப்பு, என்னை தான் இந்த நாட்டு மக்கள் வணங்க வேண்டும் என்று சொன்னதற்கு எதிராக செயல்பட்டதால் அவர்களை நெருப்பு குண்டம் வளர்த்து அதிலே தூக்கி எறிவதற்காக வேண்டிய முயற்சி செய்தான். தூக்கியும் எறிந்தான். அதுவரை சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாங்க, இப்ராஹிம் சொல்லுங்க, உங்களை இப்ப நெருப்பு குண்டத்துல தூக்கி போட போறான், நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்ட்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இது உங்க முடிவா அல்லாஹ் சொன்னானா? இல்ல இல்ல, நான் தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், உங்களுடைய ஒப்பீனியன், உங்களுடைய அனுமதி கேட்கிறேன். தேவையில்லை, என்ன படைச்ச ரப்பு என்னை காப்பாற்றுவான் என்ற உறுதி என்ற ஈமான் எனக்கு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு தூக்கி எறிந்து நெருப்பு குண்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான், யா நார கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிமுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய, குளுமை தரக்கூடிய ஒரு இதவாக அந்த நெருப்பை நீ மாறிவிடு என்பதாக அல்லாஹ் உத்தரவிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சலாமத்தா போய் இருந்துட்டு வந்தாங்க அதுல. இப்படி சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் வரலாற்றில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா கணக்கில் அடங்காத தியாகம். அதனாலதான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் அறுத்து பலியிட போன இரண்டு தந்தைகளின் வம்சாவளியில் வந்தவன் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அருமைக்குரிய அல்லாஹ் ஜல்ல தஆலாவுடைய நல்லடியார்களே, நம்ம அவ்வளவு பெரிய தியாகம்லாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அவ்வளவு பெரிய தியாகத்தை அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கவும் இல்லை. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், உங்களுக்கு வசதி இருந்தா ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடுங்கள், ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடுங்கள். அந்த குர்பானியினுடைய ரத்தம் ஒரு சொட்டு பூமியில் விழுவதற்கு முன் உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. அடுத்து என்ன சிறப்பு? நரக நரகத்தை விட்டும் அந்த குர்பானியுடைய பிராணி உங்களை பாதுகாக்கிறது. அடுத்து என்ன சிறப்பு? சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் அது நீங்கள் அந்த முடியை விட மெல்லிய அந்த பாலத்தை நீங்கள் கடந்து செல்வதற்கு உங்களுக்கு அது ஒரு வாகனமாக பயன்படுகிறது. நீங்கள் அறுக்கக்கூடிய இந்த குர்பானியுடைய பிராணி உங்களுக்கு சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதற்கு ஒரு வாகனமாக பயன்படும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதனாலதான் நல்ல கொழுத்த பிராணியாக அறுக்க வேண்டும். ஆடாக இருந்தால் ஒரு நபர், மாடாக இருந்தால் ஏழு நபர், ஒட்டகமாக இருந்தால் ஏழு நபர்கள் சேர்ந்து, ஒட்டகம் மாடு ஏழு பங்கு ஏழு நபர்கள் சேர்ந்து குர்பானி கொடுக்கலாம். ஆடு ஒரு நபர் தான் கொடுக்க வேண்டும். குருடு, நொண்டி, ரொம்பவும் பலகீனமான பிராணிகளை குர்பானி கொடுப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா உங்களை நாளைக்கு சுமந்துக்கிட்டு போற வாகனம் அது அது நல்லா ஸ்ட்ராங்கா நல்லா ஷார்ப்பா கண் பார்வை வலுவோடு இருந்தால்தான் உங்களை இலகுவாக அது சுமந்து செல்லும். இப்படி எண்ணற்ற சிறப்புகள் இந்த குர்பானிக்கு இருக்கிறது. ஆகவே அருமைக்குரிய அல்லாஹ் ஜல்ல தஆலாவுடைய நல்லடியார்களே, இந்த குர்பானியை முடிந்தவரை இது பெரிய வசதிலாம் இருக்குங்கிற அவசியம் இல்லை, மனசு தான் தேவை. இந்த குர்பானிக்கு செய்வதற்கு மனசு தான் தேவை, பெரிய வசதியெல்லாம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால முடிந்த வரை உங்களால் முடிஞ்சா இன்ஷா அல்லாஹ் ஒரு ஆடு கொடுங்க, இல்லாட்டி ஒரு மாட்டு பங்காவது சேருங்க இன்ஷா அல்லாஹ். அந்த குர்பானியை அல்லாஹ்வுக்காக வேண்டி அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த பத்தாவது நாள் ஈதுல் அல்ஹாவுடைய நாளில் மிகப்பெரிய சிறப்புக்குரிய அமல் குர்பானி கொடுப்பது. அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான அமல், நீங்கள் அவனுக்காக வேண்டி ஒரு குர்பானி கொடுப்பது என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.